Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நாங்கள் ராம்நாடு கிளம்ப போகிறோம். ஹார்ட்டில் ப்ராப்ளம்ங்கிறதுனால இசிஜி எக்கோ எடுத்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ரெண்டு பேரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க, நான் மட்டும் எழுந்திரிச்சிட்டேன். காலையில் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஏழு எட்டு மணிக்கு கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ராம்நாட் போகிறேன்.
ஹாஸ்பிட்டல் செக்கப் பண்ணுறதுக்காக போகிறோம்.
ஹாஸ்பிட்டல் செக்கப் பண்ணதுக்கு அப்புறம்
ம்
வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் பஸ்ஸுக்காக. ரிசர்வ் பாருங்கள், சூப்பராக ட்ரெஸ் போட்டிருக்கான். இது வந்து நான் Meeshoவில் ஆர்டர் பண்ணேன். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து பஸ்ஸுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகுது. ரிஷப் இங்கே தூங்கி விளாண்டுட்டு இருக்கான். Hi Rishabh, hi Rishabh. Video வந்து லென்த்தாக எடுக்க முடியல, ஏன்னா அங்கே ராம்நாடு ரீச் ஆகிற வரைக்கும் ரிஷப் வந்து நல்லா இருந்தான், அழுகாமல் சமத்தாக இருந்தான். அதுக்கப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டல் ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரே அடம், அதனால் அந்த வீடியோ லென்த் எடுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், அப்பா அப்பாவும் பையனும் ஒரே கலர் ட்ரெஸ்ஸு, மேட்ச் மேட்ச். எதா வரைக்கணும். ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா, நைன்த்து மந்த்து ஸ்கேன் எடுக்க போனல லாஸ்ட்டு, ஸோ அப்போ தான் தெரிஞ்சிச்சு. அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பேபி பிறந்து சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வாங்க, திரும்ப வந்து செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து மூணு பேரும் கிளம்பி போயிட்டுருக்கோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைனலி ஸ்கேன் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிட்டோம். ஸோ டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் டாக்டர் வரல, Evening four o'clock தான் வருவாங்களாம். இசிஜி எக்கோ டெக் எக்கோ எடுக்கிற டாக்டர் வந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் வருவாங்களாம். நாங்கள் காலையிலே வந்துட்டோம். ஸோ நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதுதான் இங்கே. ரிசர்வ் வச்சுக்கிட்டு நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணோம். பட் டாக்டர் வந்து அஞ்சு அஞ்சரைக்கு தான் வந்தாங்க. ரொம்ப லேட்டாக வந்தாங்க. பிரதரும் ஸ்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. அண்ணன் வந்து வீட்டுக்கு போகலான்னு சொன்னாங்க. நான் வந்து வெயிலில் அலைச்சல் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு ப்ளாகில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Bye friends.